நம்ம இன்றைக்கி சூப்பர் டேஸ்டான ஹெல்த்தியான கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். Hi friends, welcome to 90's Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே பேனில் நாம் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் இருந்ததுன்னா எண்ணெய் சேர்க்க வேண்டாம், இல்லை ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயத்துலேயும் செய்யலாம், ஃபுல்லாக பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம். இப்போ இதில் ஒரு 3 பல் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்திற்கேற்ப மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 4 கொட்டை அளவு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஓரளவு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இதை எல்லாத்தையும் வதக்குனதுக்கப்புறமா நாம் கழுவி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நாம் தேங்காய் துருவல் இருந்ததுன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சில் எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நாம் இப்போ வறுத்து வச்சுருக்கிற பருப்பு வகைகளை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ரெண்டாவதாக வதக்கின பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்கிற சட்னி அளவை பொறுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நாம் துவையல் மாதிரி சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை சட்னியாக தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு நாம் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, அரை ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பில் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.